வத்தி வறண்டிருந்த ஆறு குளங்கள் எல்லாம் நீங்கள் பிறந்த அன்று நிரம்பி வழிந்தது. பட்ட மரங்கள் எல்லாம் பச்சை மரமாயின, பட்ட மரங்கள் எல்லாம் பச்சை மரமாயின. மயிலும் குயிலும் வண்ண புறாயினமும் கூவி மகிழ்ந்ததே நீங்கள் பிறந்த அன்று. மயிலும் குயிலும் வண்ண புறாயினமும் கூவி மகிழ்ந்ததே நீங்கள் பிறந்த அன்று. யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த கைருன் நபி. யா நபி யா நபி
யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த கைருன் நபி.
அலங்கரித்துக் கொண்டான் தன்னை தானே அல்லாஹ், எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். அலங்கரித்துக் கொண்டான் தன்னை தானே அல்லாஹ், எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான், மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான், மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான்.